சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் முதன்மையாக விளங்கும் சிதம்பரத்திலிருந்து நமது தல யாத்திரையை இனிதாக துவக்கலாம்.
திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய சமயக்குரவர் நால்வராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவேரி வடகரை சிவஸ்தலங்கள் சோழநாடு காவேரி வடகரை தலங்களில் ஒன்றாகும். இத்தலம் அனைத்து திருமுறைகளிலும் பாடப்பெற்ற தலமாகும் என்னும் பெருமையை கொண்டது. இத்தலம் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் என்றும், சிதம்பரம் தில்லை கூத்தன் கோயில் என்றும், சிதம்பரம் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலம் சைவ இலக்கியங்களில் கோயில் என்ற பெயராலேயே அழைக்கப்பெறுகிறது. திருமுறைகள் பாடுவதற்கு முன்பும் பின்பும், சிவ வழிபாடு செய்வதற்கு முன்பும் பின்பும் சைவர்கள் சொல்லும் திருச்சிற்றம்பலம் என்னும் சொல் இந்த தலத்தையே குறிக்கும். அத்துடன் பூலோக கைலாசம் என்றும் கைலாயம் என்றும் அறியப்படுகிறது. இத்தலத்தை தரிசனம் செய்தால் முக்தி என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். இனி இத்தலத்தை நாம் பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். கோயில் என்றாலே சிதம்பரத்தை தான் குறிக்கும். இந்த ஊரின் பெயர் தில்லை. தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையால் தில்லைவனம் எனப்பட்டது. பூலோக கைலாயம், சிதாகாச தைலா தலம், புண்டரிகபுரம், பெரும்பற்ற புலியூர், ஞான ஆகாசம் என பல பெயர்கள் இத்தலத்திற்கு உண்டு. புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் அதீத பக்தி கொண்டு வழிபட்டமையால் இவ்வூருக்கு பெரும்பற்ற புலியூர் என்னும் என்னும் பெயர் பெற்றது. இங்குள்ள இறைவன் பெயர் நடராஜர், அம்பலவாணர், கனக சபாபதி, கூத்தபிரான். இறைவியின் பெயர் சிவகாம சுந்தரி ஆகும். இத்தலத்தின் தலமரம் தில்லையாகும். தில்லை ஆல். தீர்த்தம் சிவகங்கை ஆகும். இக்கோவிலில் திருஞானசம்பந்தர் இரண்டு பதிகமும், திருநாவுக்கரசர் எட்டு பதிகமும், சுந்தரமூர்த்தி ஒரு பதிகமும் ஆக மொத்தம் பதினோரு பதின பதிகங்கள் பாடியுள்ளனர். தில்லைவாழ் அந்தணருக்கு உரிய கோவில் இது. இங்கு திருமூலட்டானம் என்னும் தனி கோயில் உள்ளது. எல்லா கோயில்களிலும் அர்த்த ஜாம பூஜை வழிபாடு முடிந்தவுடன் சிவகலைகள் அனைத்தும் இந்த மூலத்தான லிங்கத்தில் ஒடுங்குவதால் திருமூலட்டானம் என்ற பெயர் பெற்றது. இங்கு அர்த்தஜாம வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பஞ்சபூத ஸ்தலங்களில் இது ஆகாய தலமும் ஆகும். இத்தலத்தில் நடனமாடும் சிவபெருமானை ஆடலரசர், கனகசபைநாதர் போன்ற பெயர்களால் அழைக்கப்பட்டாலும் நந்தனார் நாயனார் தான் நடனமாடும் நிலையை வைத்தே நடராஜர் என்ற பெயர் வைத்தார். பின்பு அப்பெயரே அனைவராலும் அழைக்கப்படும் பெயராக மாறியது.
இந்த கோவிலுக்குள் ஐந்து சபைகள் உள்ளன. அவை ஆவன என்று பார்க்கலாம். சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபை, ராஜசபை. முதலில் சிற்றம்பலம் என்னவென்று பார்க்கலாம். சிற்றலம் சிற்றம்பலம் என்பது நடராஜ பெருமான் நடனக்கோலத்துடன் காட்சி கொடுக்கிறார். மேலே பொன்னால் வேயப்பட்டது. உயர்ந்த பகுதி. பக்கவாசல் வழியாக ஐந்து படிகள் ஏறி செல்ல வேண்டும். இது பஞ்சாக்கரப்படி என்று அழைக்கப்படும். இப்படிகளின் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. பதினான்கு சாஸ்திரங்களில் ஒன்றை இப்படியில் வைத்த பொழுது இப்படிகளில் உள்ள ஒரு யானை அதை தன் துதிக்கையால் எடுத்து நடராஜ பெருமான் திருவடியில் வைத்தது. அதனால் அந்நூல் திருக்களிற்றுப்படியார் என பெயர் பெற்றது. நடராஜரின் வலதுபுறம் ரகசியம் ஒன்று உள்ளது. இடதுபுறம் சிவகாமி அம்மையார். இனி பொன்னம்பலம் என்னும் கனகசபை. இங்கு நடராஜர் அபிஷேகம் செய்யும் இடமாகும். இது சிற்றம்பலத்தின் முன்பக்கம் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஸ்படிகலிங்கத்திற்கு ஆறு கால பூஜையும் இரண்டாவது காலத்தில் ரத்ன சபாபதிக்கு அபிஷேகமும் நடைபெறுகிறது. இது பொன்னால் வேயப்பட்டுள்ளது. அடுத்து பேரம்பலம் என்னும் தேவ சபை. பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளியுள்ள இடம் இது. அடுத்து நான்காவது நிருத்த சபை. நிருத்த சபை என்பது நடராஜரின் கொடிமரத்திற்கு தென்புறம் உள்ளது. இங்கு ஊர்த்தவ தாண்டவம் செய்த இடமாகும். ராஜசபை இது ஆயிரங்கால் மண்டபம் ஆகும். சோழ மன்னர் மரபில் முடிசூடப்படுபவர்களுக்கு இம்மண்டபத்தில் முடிசூட்டு விழா நடைபெற்று வந்தது. இதுவே ஐந்து சபைகளாகும். இனி பஞ்சபூத ஸ்தலங்கள் என்ன என்று பார்க்கலாம். பஞ்சபூத ஸ்தலங்கள் என்பது நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் எனப்பெறும் பஞ்சபூத வடிவங்களாய் திகழும் சிவன் உறையும் திருத்தலங்கள் ஆகும். இவையே பஞ்சபூத தலங்கள் என பெறும். பஞ்சபூத ஸ்தலங்களில் நிலம் பிருத்திவி தலமாகும். பிருத்திவி தலமாக இருப்பது திருவாரூர் கச்சி ஏகம்பமும் ஆகும். நீர்த்தலம் என்பது அப்பு தலம் என்று அழைக்கப்படும் திரு ஆனைக்கா. தீ என்பது தேயு தலம் என்று அழைக்கப்படும் திருவண்ணாமலை. காற்று என்பது வாயு தலம், வாயுத்தலம் என்று அழைப்பது திருக்காளஹஸ்தியாகும். ஆகாயத்தலமானது திருத்தில்லையாகும். இவ்வாறு பஞ்சபூத தலங்களுள் இத்தலம் ஆகாயத்தலமாக கொள்ளப்பெறுகின்றது. பஞ்ச சபை தலங்கள் என்ன என்று பார்க்கலாம். இறைவன் ஐந்து வகையான சபைகளில் நடனமாடுவதையும் அத்திருத்தலங்கள் பஞ்சசபை தலங்கள் எனவும் குறிப்பிடப்படுகின்றன. ரத்ன சபை என்பது திரு ஆலங்காட்டில் நடப்பது ரத்ன சபை. வெள்ளி சபை என்பது மதுரையில் இருப்பது. சித்திர சபை என்பது திருக்குற்றாலத்தில் இருப்பது. தாமிர சபை என்பது திருநெல்வேலியிலும், பொற்சபை என்பது திருத்தில்லையிலும். இவ்வாறான பஞ்ச சபைகளுள் இத்தலம் பொற்சபையாக விளங்குகிறது. ஐந்து புலியூர்கள்.
அது என்ன என்பதை பார்க்கலாம். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் என்பவர் சிவபெருமானை வழிபட்ட திருத்தலங்கள் புலியூர் என பெயர் பெறும். இது ஐந்து தலங்களில் அவர் வழிபட்டிருக்கின்றார். ஒன்று பெரும்பற்ற புலியூர், அதுவே திருத்தில்லையாகும். திருப்பாதிரி புலியூர், திருப்பாப்புலியூர் என்று அழைக்கப்படும் திருப்பாதிரி புலியூர், ஓமா புலியூர் என்று அழைக்கப்படும் திரு எருக்கத்தம்புலியூர், பெரும்புலியூர். இவ்வாறு ஐந்து புலியூர்களில் ஒரு புலியூராக இத்தலம் வைத்து எண்ணப்பெறுகின்றது. மேலும் முக்தி தலங்கள் நான்கு. அந்த பிறக்க முத்தி தருவது திருவாரூர், இறக்க முத்தி தருவது வாரணாசி, நினைக்க முத்தி தருவது திருவண்ணாமலை, தரிசிக்க முத்தி தருவது தில்லை என முக்தி தலங்களுள் நான்கினுள் ஒன்றாகவும் இத்தலம் குறிக்கப்படுகின்றது. இனி பூஜை கால திருக்கல் தலங்கள் ஆறு. ஒரு நாளைக்கு ஆறு கால சிறப்பு பூஜைகள் நடைபெறும் தலங்கள் ஆறு என்பர். அதில் திரு அனந்தல் பூஜை என்பது திருக்குற்றாலத்தில் விசேஷமாகும். திரு அனந்தல் பூஜை என்பது கோயில் திறப்பதற்கு முன் நடைபெறும் ஒரு பூஜையாகும். பின் காலை சந்தி பூஜை ராமேஸ்வரத்திலும், உச்சிக்கால பூஜை திரு ஆனைக்காவிலும், சாயரட்ச பூஜை திருவாரூரிலும், ராக்கால பூஜை மதுரையிலும், அர்த்தராம் ஜாம பூஜை தில்லையிலும் விசேஷமாகும். இவ்வாறான ஆறு திருத்தலங்களுள் தில்லை அர்த்தஜாம பூஜை தலமாக குறிப்பிடப்பெறுகின்றது. அடுத்ததாக எழுவகை தாண்டவ தலங்கள் என்று குறிப்பிடும் ஏழு வகையான ஸ்தலங்கள் உண்டு. அதாவது எழுவகை ஸ்வரங்களை ஒப்ப இறைவன் ஆடிய தாண்டவ வகைகள் ஏழு என்று திருப்புத்தூர் புராணம் குறிப்பிடப்படுக குறிப்பிடுகின்றது. அதில் திருநெல்வேலியில் காளிகா தாண்டவத்தை படைத்தல், அதாவது சா என்றும், திருப்புத்தூர் சிற்சபையில் நடக்கும் கௌரி தாண்டவம் காத்தல் தொழிலை குறித்து ரீ என்றும், மதுரையில் சந்தியா தாண்டவம் அதாவது சங்கார தாண்டவம், இது இரண்டுமே காத்தல் கா என்றும் அழித்தல் மா என்றும் கொள்ளப்படுகிறது. குற்றாலத்தில் திரிபுர தாண்டவம் அதாவது மறைத்தல் பா என்றும், திரு ஆலங்காட்டில் ஊர்த்துவ தாண்டவமும் அதை அருளல் என்றும் தா, தில்லையில் ஆனந்த தாண்டவம் அதாவது ஐந்தொழில் நீ என்று என்றும் கொள்ளப்படுகிறது. இவ் எவ் எழுவகை நடனத்தலங்களுள் தில்லை ஆனந்த ஆனந்த தாண்டவ தலமாக குறிக்கப்பெற்றுள்ளது. இனி ஆறு ஆதார தலங்கள், அதாவது உடலில் கண் உள்ள ஆறு ஆதாரங்களை குறிக்கும் வகையிலான தலங்கள் ஆறு ஆதார தலங்கள் எனப்பெறுகின்றன. மூலாதாரம் என்பது திருவாரூரையும், சுவாதிஷ்டானம் என்பது ஆனைக்காவையும், மணிப்பூரகம் என்பது திருவண்ணாமலையையும், அநாகதம் என்பது சிதம்பரத்தையும், விசுக்தி என்பது திருக்காளத்தியையும், ஆக்கினை என்பது காசியையும் குறிக்க குறி குறிக்கிறது. இவற்றுள் தில்லை அநாகாத ஆதார தலமாக கொள்ளப்பெற்றுள்ளமை நாம் காணலாம்.
மனிதரின் உடம்பும் கோயில் என்பதனை விளக்கும் வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. மனித உடலானது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் என ஐந்து சுற்றுகளை கொண்டது. அதற்கு ஈடாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஐந்து திருச்சுற்றுகள் என்னும் பிரகாரங்கள் உள்ளன. மனிதருக்கு இதயம் இடப்புறம் அமைந்திருக்கிறது. அதுபோலவே அக்கோவிலில் மூலவர் இருக்கும் கருவறை கோவிலின் நடுப்புள்ளியில் இல்லை, இடதுபுறமாக சற்று நகர்ந்து இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இருபத்தொன்னாயிரத்தி அறுநூறு முறை நுரையீரல் உதவியால் மூச்சு விடுகிறார். கோவிலின் இதயம் போல அமைந்திருக்கும் கருவறையின் மீதுள்ள கூரை இருபத்தி ஒன்னாயிரத்தி அறுநூறு ஓடுகளால் வேயப்பட்டு இருக்கிறது. மனிதருக்குள் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் ஓடுகின்றன. அதுபோலவே அக்கூரையில் எழுபத்தி இரண்டாயிரம் ஆணிகள் அறையப்பட்டுள்ளன. இதயத்தின் துடிப்பே நடராஜரின் நடனமாக உருவகிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனந்த தாண்டவம் ஆடும் ஆடல் கடவுள் என்று அழைக்கப்படும் நடராஜர் ஒரே இடத்தில் இல்லாமல் ஆடிக்கொண்டே இருக்கிறார். வலதுபுற மேல்கையில் உடுக்கையை கொண்டிருப்பது இந்த உலகம் ஒலியின் மூலம் துவங்கியது என்பதை குறிப்பதாக நம்பப்படுகிறது. இடதுபுற மேல்கையில் உள்ள நெருப்பு எந்நேரமும் அழித்து விடுவேன் என்ற எச்சரிக்கையை கொடுக்கின்றது. வலதுபுற கீழ்கையில் காப்பாற்றுவதை குறிப்பதைப் போன்று பயப்படாதே நான் இருக்கிறேன் என்று கூறுகிறது. இடதுபுற கீழ்கையால் உயர்த்தி இருக்கும் காலை காட்டி தன்னிடம் அடைக்கலம் புகுவோருக்கும் தன்னை வணங்கும் பக்தர்களுக்குமான இடம் இது என்பதை உணர்த்துகிறது. இந்த நடனத்தில் ஆக்கல், அழித்தல், காத்தல் என்ற அணுவின் இயற்பியல் விதியை அனைத்து செயல்களோடும் ஒத்துப்போகின்றது. மேலும் சிதம்பரம் கோவிலில் நான்கு கோபுரங்கள் உள்ளன. அவை தில்லை, ஆரூர், மதுரை போன்ற கோவிலில் நான்கு திசைகளிலும் நான்கு ராஜகோபுரங்கள் அமையப்பெற்றுள்ளன. அவற்றுள் தில்லையில் அமைந்துள்ள நான்கு ராஜகோபுரங்களுள் தெற்கு கோபுர வாயில் வழியாக திருஞான சம்பந்தரும், மேற்கு கோபுர வாயில் வழியாக திருநாவுக்கரசரும், வடக்கு கோபுர வாயில் வழியாக சுந்தரரும், கிழக்கு கோபுர வாயில் வழியாக மாணிக்க வாசகரும் திருக்கோவிலினுள் சென்று இறைவனை வழிபாடு செய்ததாக கூறப்படுகின்றது. இங்கு கனகசபை என்று அழைக்கப்படும் பொன்னம்பலத்தில் இருபத்தி எட்டு தூண்கள் உள்ளன. இவை எட்டு ஆகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்கின்றன. இந்த இருபத்தி எட்டு தூண்களும் அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு மேற்பலகைகளை கொண்டுள்ளது. இது அறுபத்தி நாலு ஆய கலைகளை குறிக்கின்றது. இதன் குறுக்கில் செல்லும் பல பலகைகள் மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களை குறிக்கின்றது. பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும்.
இந்த இடத்தை அடைய ஐந்து படிகளை ஏற வேண்டும். இந்த படிகளை பஞ்சாக்கர படி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சிவாய நம என்ற ஐந்து எழுத்தே அது. கனகசபை பிற கோவில்களில் இருப்பதைப் போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் வருகிறது. இந்த கனகசபை தாங்க நான்கு தூண்கள் உள்ளன. இது நான்கு வேதங்களை குறிக்கிறது. மேலும் இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது சிதம்பர ரகசியம் என்னும் இச்சபையில் சபாநாயகரின் வலது பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். அங்குள்ள திரை அகற்றப்பட்டு தீபாரணை காட்டப்படும். அங்கு திருவுருவம் இல்லாது தங்கத்தால் ஆன வில்வ தள மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டிருக்கும். இதன் ரகசியம் இங்கு இறைவன் ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்திற்கும் ஆரம்பமும் முடிவும் கிடையாது. அதை உணரத்தான் முடியும் என்பதை உணர்த்துவதே சிதம்பர ரகசியமாகும். உலகில் உள்ள அனைத்து சிவகலைகளும் சிதம்பரம் நடராஜர் கோவிலிருந்து காலையில் புறப்பட்டு இரவில் மீண்டும் கோவிலை வந்தடைகின்றன. இதில் திருவாரூர் தியாகராஜ சுவாமியை தவிர என்று நம்பப்படுகிறது. இதன் காரணமாக மற்ற சிவாலயங்களை விட தாமதமாக இக்கோவிலில் அர்த்தஜாம பூஜை நடைபெறுகின்றது. இவ்வாறு அனைத்து சிவகலைகளும் சிதம்பரத்தில் ஒடுங்குவதால் பல்வேறு தலங்களுக்கு சென்று வழிபடுவதற்கு சிதம்பரத்தில் நடைபெறும் அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொள்வது ஈடானதாக கருதப்படுகின்றது. இனி அடுத்த வாரம் மற்றொரு பாடல் பெற்ற ஸ்தலத்தில் நாம் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.